Murukku செய்து காட்ட போகிறேன். இது வந்து உளுத்தம்பருப்பு ஊற வச்சு அதில் தான் செய்ய போகிறேன்.
இதில் தேவையான சாமானும் பக்கத்தில் அளவுகளும் எழுதி வச்சிருக்குது பாருங்க.
உளுந்தை போட்டு நல்லா கழுவி கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். இது கோது நல்லா ஊறினா தான் கலந்து வரும்.
இதை பார்த்திங்கன்னா ஊற வச்ச உளுந்து நல்லா ஊறிட்டுது. இனி இதை அந்த கோது இல்லாமல் கழுவி எடுக்கணும். இது கையால் நசிச்சு நசிச்சுட்டு தண்ணி விட்டு அடிக்க அந்த கோது போயிடும். இதில் வடிவாக கசக்கி எடுத்தாச்சு. இனி இதை கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு ஃபில்டருக்கு வடிச்செடுக்கணும். தண்ணி விட்டு ஒரு ஃபில்டருக்கு வடிச்செடுக்கணும். தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா வடிவாக கழுவி எடுக்கணும். இதை பார்த்திங்கன்னா கோதெல்லாம் எடுத்தாச்சு. அது ரெண்டு மூணு கோது கொஞ்சம் இருக்குது, அது பிரச்சனை இல்லை. அதையும் கழுவி வேணுமெண்டா எடுக்கலாம், அது இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இனி நாங்கள் இதை அரைச்செடுக்கணும். போட்டு கொஞ்சம் தண்ணி விடணும். கொஞ்சம் தண்ணி பதமாக அரைச்செடுக்கணும். இதை அரைச்செடுப்போம்.
இந்த பதத்தில் இருக்கணும். அப்போ தான் மாவும் கூட உங்களுக்கு சரியாக வரும். நானூறு கிராம் மா போட்டிருக்கு.
இந்த உளுத்துக்கா
இதுக்குள்ளே மாவை நாங்கள் போடணும். மா போட்டிருக்கு. இதுக்குள்ளே சின்ன சீரகம் போடணும். அதோட எள்ளு, நான் வெள்ளை எள்ளு எடுத்துருக்கேன், வெள்ளையும் போடணும். உப்பு உப்பு நாங்கள் எங்களுக்கு சுவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். அதை போட்டு நாங்கள் நல்லா கிண்டி எடுக்கணும். இந்த தண்ணி விடக்கூட அதே மாவில் கிண்டி எடுக்கணும். சரியான பதத்தில் வர வேணும். இந்த வடிவாக குழ அடித்து குழைச்சாச்சு. நல்ல பதமாக இருக்குது. இப்படி இருக்கணுமா. தனி நாங்கள் தொடுவோம். இந்த தட்டில் தான் நான் புழிஞ்சிட்டு எண்ணெய்க்கு போட போகிறேன். அதனால் இந்த தட்டு எல்லாத்துக்கும்.
இப்போ வந்து முறுக்கெல்லாம் செய்தாச்சு. நீங்களும் இப்படி செய்து பாருங்க.